திருடி சென்ற அக்னி கலசத்தை திருப்பி வை, திருப்பி வை,
வை, திருப்பி வை, திருப்பி வை, திருப்பி வை,
திருப்பி வை, திருப்பி வை.
அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை
திருப்பி வை, திருப்பி வை,
திருப்பி வை, திருப்பி வை,
திருப்பி வை, திருப்பி வை,
திருப்பி வை, திருப்பி வை.
அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை
உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை, இன்னைக்குதான், இன்னைக்குதான்,
இன்னைக்குதான், இன்னைக்குதான்,
இன்னைக்குதான், இன்னைக்குதான்,
இன்னைக்குதான், இன்னைக்குதான்.
வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான்,
வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான், வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான்.
வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான், கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா.
வன்னியர் உரிமை கசக்குதா,
வன்னியர் உரிமை கசக்குதா,
வன்னியர் உரிமை கசக்குதா,
வன்னியர் உரிமை கசக்குதா.
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஏ வா வேலுவே,
ஏ வா வேலுவே.
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை
வைக்கும் வரை விட மாட்டோம்,
வைக்கும் வரை விட மாட்டோம்,
வைக்கும் வரை விட மாட்டோம்,
வைக்கும் வரை விட மாட்டோம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
சின்னையா அன்புமணி,
சின்னையா அன்புமணி.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே,
வளர்க, வளர்க, வளர்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே,
வளர்க, வளர்க, வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே,
வன்னியர் சங்கம் வளர்கவே.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்,
அக்கினி கலசம், அக்கினி கலசம், அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம், வீர வன்னியர் எங்களுக்கு,
வீர வன்னியர் எங்களுக்கு,
வீர வன்னியர் எங்களுக்கு,
வீர வன்னியர் எங்களுக்கு.
உயிர் கலசம், உயிர் கலசம்,
உயிர் கலசம், உயிர் கலசம்.
மானம் எங்களுக்கு உயிரடா,
மானம் எங்களுக்கு உயிரடா,
மானம் எங்களுக்கு உயிரடா,
மானம் எங்களுக்கு உயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா,
உயிர் எங்களுக்கு மயிரடா, உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா, விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
அக்கினி கலசத்தை,
அக்கினி கலசத்தை வைக்கும் வரை விட மாட்டோம்,
வைக்கும் வரை விட மாட்டோம், வைக்கும் வரை விட மாட்டோம்,
வைக்கும் வரை விட மாட்டோம்.
பேசுறே.
சொல்லியிருந்தீங்கன்னா மேலே ஆஃபீஸர்.
சார், நாங்கள் கலெக்டரேட், நான் மேல் ஆஃபீஸர் யார்? கலெக்டர் தானே சார். 4 தடவை கலெக்டரை பார்த்துட்டோம் சார். 3 தடவை போய் நேராக பார்த்தோம் சார். அதுக்கப்புறம் தான் இவர் பண்ணியிருக்காரு.
சொல்லியிருந்தா.
ஒரு தீர்வு ஏற்பாடுங்க.
எப்படி பர்மிஷன் கொடுப்பீங்க நீங்க சொல்லுங்க சார். இது கூட தெரியாம நாங்கள் அரசியல்ல இருந்தா அப்புறம் என்ன சார்?
இப்போ நைட்டு வந்து இல்லை, நான் இல்லை sir, கூட்டம் முடிக்கிறேன், அதுதான் சொல்கிறேன், வேற ஒன்றும்
Not possible. நான் இப்போ கூட்டம் கூட்டல சார். கூட்டம்லாம் நாங்கள் கூட்டவே இல்லை. நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். இன்னும் கூட்டணும்னா சொல்லுங்க, நாங்கள் கூட்டுறோம். எங்களுக்கு கூட்டம் கூட்டுறதுலாம் ஈஸி.
இல்லை இல்லை,
சொல்லுங்க, 10,000 பேர் கூட்டிடுறேன், வேணுமா சொல்லுங்க, ஆசையா சொல்லுங்க.
எங்களுக்கு ஓட்டு வாங்குறது தான் கஷ்டம். கூட்டம் கூட்டுறது எங்களுக்கு ஈஸி. அது நாங்கள் எங்கேயுமே எந்த இஷ்யூவும் பண்ணல சார். காலையில் ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் இங்கே ஊரில் ஏதோ ஓட்டு கேட்க போயிருக்காரு போல. எலெக்ஷன் டயத்தில் பூத் அமைக்கிறது, அவனுக்கு ஏதோ திட்டிருப்பானோ போல.
5 ஊர்ல திட்டிட்டாங்க அவரை.
இல்லை, ஒரு வாரமா இங்கே ஒன்றிய கூட்டம் நடக்குது.
ஒன்றிய
தொடர்ச்சி ஒரு இதுவும் ஒன்றிய கூட்டம் நடக்குது. ஒன்றிய கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு போன இடத்துல பிடிச்ச ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க போல. அவர் சரி ரைட் என்ன ஆகுதோ தலையை போனாலும் வச்சிடலான்னு வச்சிட்டாரு. சரி, வச்சது முடிஞ்சு போச்சு. பிளான் பண்ணிலாம் வைக்கல சார். நீங்கள் திட்டம் போட்டு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் 5000 10,000 பேரை கூட்டி நாங்கள் வந்து வச்சிருப்போம்.
பிரச்சனை அதானே
எங்களுக்கு அது பாட்டு மூலையில் இருப்போம் சார். பிரச்சனை நாங்கள் பண்ணல, யார் பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட சொல்லி எனக்கு ஒரு தீர்வு
இல்லை, சொல்லிட்டு பண்ண எல்லாத்துக்கும் அது வேற ஒன்றும் வேற
அதே எல்லாம் புறம்போக்குல எல்லாம் கடை வச்சிருக்காங்க
சார். நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டு போயிட்டே இருக்க போகிறோம் சார்.
பண்ண முடியும்.
புரியுதுங்களா?
ஏன் லேண்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ஏன்னா இதுல சார் நகாய், இது வந்து நகாயில வர இடம். நகாயில வர்றதுல கலெக்டர் கூட நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. யாரோ ஒருத்தர் அழுத்தம் தெரிவிக்கிறாங்க. இதுனா எங்க மாநில கொள்கை இலக்கணி சார் செல்வகுமார் சார், பெண்ணாத்தூர் கேண்டிடேட். அவர் போன எலெக்ஷன்ல பெண்ணாத்தூர் நின்னாரு சார்.
நல்லா சார்,
ஐயாவும் இப்போ அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு தீர்வு காண்டாமல் இங்கேருந்து வராதிங்க பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு நீங்கள் கொடுங்க, நாங்கள் பாட்டு போயிட்டோம். நாங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம் சார். இங்கேயே உட்காரோம். இல்லை ஒரு 15 பேர் அங்கே வச்சிருக்கிறீங்க.
நல்லா பேசுறீங்க, நன்றி. நாங்கள் மற்ற வேலையும் பார்க்கணும், கொஞ்சம் பார்த்து கோஆப்ரேட் பண்ணுங்க.
நாங்கள் ரெடி சார். நீங்கள் உங்களை வந்து எடுக்க சொன்னாங்களே சார், அவங்க கிட்ட ஒரு தீர்வு கேட்டு சொல்லுங்க.
சரிங்களா?
என்ன இப்போ இங்க எல்லாம் ஒரு 10 அடி அப்படி தள்ளி 10 அடி தள்ளி வச்சுவாங்கன்னா கூட நாங்கள் 10 அடி தள்ளி வச்சுக்கிறோம். 1 கிலோமீட்டர் தள்ளி வைக்க சொல்லாதீங்க, அதே
எல்லாருமே வந்து கேட்பாங்க சார், யோசனை பண்ணி
இருந்தது சார். நான் அப்படி பார்த்தா நான் பல இடத்துல கேட்கலாம்ல சார். எங்க ஏரியாவில் எத்தனையோ இடத்துல இருக்கு
நீங்கள் அப்பயே கொஞ்சம் போஸ்ட் பண்ணி கொஞ்சம் பேசிட்டு
சார். 30 வருஷமா இருந்தது சார் அந்த இடம்.
ஓ, அப்படியே விட்டுட்டா இவங்க யூடியூப்ல விட்டுருவாங்கன்னு
இல்லை சார், எடுக்கிறப்பே கொஞ்சம் எப்படி பண்ணீங்கன்னா சார்
இருங்க.
இவங்க ஒரு கணக்கு போட்டுங்கிறாங்க.
கொஞ்சம் பணியாகும்.
நீங்க சொல்றீங்களா சார், உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், இல்லை
அந்த மாதிரி கலெக்டர் சொல்றாரு, நீ வந்து கொடுக்கவே முடியாது போயான்னு சொல்லி தான் நாங்க போராடு. கொடுக்குறேன்னு சொல்லி தான் நம்புறோம்ல சார்.
அதனாலதான் விட்டோம் இவ்வளவு நாள் 2 வருஷம்.
இல்ல சார், அங்க வைக்க முடியாது சார்.
ஏன் விட்டோம்?
வந்து நாங்க அடுத்த கட்டம் என்னவோ பார்த்துட்டு போயிருப்போம்.
நம்பிக்கையில தான் விட்டோம்.
நாங்க கிடையாது, ஆல்ரெடி இருந்தது வச்சுக்கிட்டு போங்க. நாங்க அப்படியே இருந்தா நாங்க வந்து கேட்க போறதில்ல, புதுசுக்கு நாங்க இது பண்ண போறோம். 89ல இருந்து இருக்கிறதுக்கு புது பர்மிஷன் தேவையில்லை சார். இருந்ததை எங்ககிட்ட கேட்டு தான் எடுத்தீங்க. நீங்க கேட்காம கூட எடுத்துல. எடுக்கும்போது மட்டும் வந்து கேட்டீங்கல்ல, நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம்ல.
சார், அதிகாரி யாரும் இல்லை.
இல்ல அப்ப கூட இங்க இவங்க யாரும் இல்ல சார்.
சாப்பிட போய்க்கிறாங்களோ என்ன, இருங்க, ரெஸ்ட்டுக்கு
நகாய் அதிகாரி பேசினாங்க.
சார் இன்னைக்கு
போயிருப்பாரு
ஆர்டிஓ
எம்எல்ஏ தான் சார் அன்னைக்கு ஒன்றிய
அதிகாரி.
ஸ்டேட் ஆஃபீஸர் யாருமே கேட்கல.
செயலர் இருந்தாரு, அவரு தான் வந்து எடுத்தாரு.
நகாயோட ஏடி வந்து எங்ககிட்ட பேசினாங்க.
இல்ல, அதிகாரி ரெஸ்ட்டுக்கு போயிருப்பாருப்பா.
89 நாங்கள் தான் வச்சோம்.
அப்ப இருந்த காளிதாஸ் அவர்கிட்ட நகாய் அதிகாரி வந்து பேசி தான் நவுத்தி வச்சாங்க.
எடுக்க சொன்னவர் தான் ரெஸ்ட்டுக்கு போயிட்டு இருப்பாரு.
நாங்கள் தான் வச்சது அப்போ 89 நாங்கள் தான் சார் வச்சோம்.
நாங்க இருக்கோம் சார். நீங்க என்னன்றது கேட்டு சொல்லுங்க சார்.
ஜெயராம நாயக்கர் எல்லாம் சேர்ந்து வச்சுக்க.
நாங்க யார் வேணாலும் சந்திக்கிறதுக்கு தயார் சார். அமிக்கபெல்லாம் பேசுறது நாங்க பிரச்சனையை வளர்க்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. நாங்க thanks.
சரிங்க சார்.
அங்க வச்ச கலசம் ஐயா, அது ஆரம்பம் சிங்கிள் ரோடு அப்போ வைக்கும் போது நாங்க ஐயா வந்து திருப்பழா பண்ணும்போது அங்க இருந்து இங்க நோக்கத்துல ரோடு போடும்போது அப்படின்னு
இல்ல, 3 தடவை நகர்த்தி வச்சிருக்காங்க.
ஒரு ஒரு வாட்டி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போதும் நகர்த்தி நகர்த்தி வச்சிருக்காங்க. நாங்க அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு வாட்டி கேட்பாங்க, நாங்களும் ஒத்துழைப்பு கொடுப்போம். எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண
எடுக்கலாம்ல. அத்தனை வருஷமா அங்க இருந்த கலசம் நவுத்தி நவுத்தி நவுத்தி
ஒரு ஒரு வாட்டி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நகர்த்தி வைப்பாங்க. நகர்த்தி வைக்கும்போது நாங்க
பரவாயில்ல, அந்த கலசத்தை இவ்வளவு நாள் 50 வருஷம் போட்டு
உள்ள இருப்போம். அவங்க பேசிட்டு பதில் சொல்றேன்னு இருக்காங்க. அமைதியாக இருக்க உள்ள இருப்போம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.